இந்தியா பாகிஸ்தான் யார் யார் எந்த பக்கம் அணி வகுத்து நிக்க போறாங்க, யுக்ரைன் ரஷ்யா வார், அதிலிருந்து நமக்கு தெரிய வந்துள்ள சில உண்மைகள் என்ன, இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் போன வீடியோல ஒரு ஒரு ஐந்து சீரீஸா சொன்னேன், பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணேன். கடைசியில வந் வீடியோல வந்து எதனால வார் வரக்கூடாது இல்லை வராது அப்படிங்கிறதுக்கான சில முன்னெடுப்புகளை காரணங்களையும் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு புரிந்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பலரும் அதுல ரொம்ப அருமையான கருத்துக்களை போட்டிருந்தீங்க. எல்லோருக்கும் நன்றி. இப்போ அடுத்ததா எந்த மாதிரி கொண்டு போக போறோம் அப்படின்னா, ஊடகங்கள் எல்லாத்துலேயும் பத்திரிகைகள்ல, அப்புறம் சில பேர் தன்னுடைய சொந்த ஐ மீன் அனுமானங்கள், வாட்ஸ்அப் குரூப்பு, இதில் எல்லாத்துலேயும் என்ன ஒரு முக்கியமான செய்தி நான் படிச்சுக்கிட்டே வரேன் அப்படின்னு சொன்னாக்க, பாகிஸ்தான் கிட்ட வந்து நான்கு நாள் இல்லை ஐந்து நாளுக்கு மட்டும்தான் இராணுவ தளவாடங்கள் மற்றும் அந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு, கையிருப்பு இருக்கு, அவங்க கிட்ட வேற இல்லை. போர்னு வந்தா நாலஞ்சு நாளைக்கு மேல அவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க, முடிஞ்சிடும் போர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து தன்னுடைய இராணுவ பயிற்சியை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட பயிற்சியிலேயே எல்லா ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனையும் செலவாயிடுச்சு அப்படின்னா, மற்ற இதுக்கு வந்து போர்னு வந்தாக்க அந்த தளவாடங்களோ ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனோ அதெல்லாம் இருக்காது. அதனால அதை வந்து சேமித்து வைக்கிறதுக்கு போருக்காக சேமிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற சில நியூஸும் பரவிக்கிட்டு இருக்கு. சரி, உண்மையாகவே நான்கு நாள் தான் இல்லை ஐந்து நாள் தான் போர் பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஐந்து நாளோ ஆறு நாளோ இல்லை ஏழு நாள் கூட வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்து நாள் கூட வச்சுக்கோங்க, முடிஞ்சிருச்சுன்னா பாகிஸ்தான் என்ன சண்டையில இருந்து அப்படியே விலகிடுவாங்களா? அதுக்கப்புறம் போர் ஈடுபட மாட்டாங்களா? எல்லாத்தையும் அப்படியே அமைதியாயிடுமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எதனால சொல்றேன் அப்படின்னா, நான்கு நாளோ ஐந்து நாளோ பாகிஸ்தான் தொடர்ந்து போர்ல ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கும். அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். என்னுடைய பார்வை இது, என்னை பொறுத்த வரைக்கும். சரி, இதுக்கு உதாரணமா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுக்ரைன்ல வந்து என்னன்னா, உன்னை நேட்டோல சேர்த்துக்கிறேன்னு சொல்லி தான் போற ஆரம்பிச்சாங்க. ரஷ்யா வந்து கடுமையா எதிர்ச்சுது. ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல யுக்ரைனும் ரஷ்யாவும் ஒன்னா இருந்தது தான். பேலோ ரஷ்யா இது எல்லாமே ஒன்னா இருந்தது தான். இன்னைக்கு அது பிரிஞ்சிருச்சு, பிரிக்கப்பட்டது. பிரிச்ச உடனே ஒரே கல்ச்சர், ஒரே இனம், அவங்களுக்குள்ள வந்து சண்டை போட வச்சது இந்த டீப் ஸ்டேட்டு, சிஐஏ போன்ற வெஸ்டர்ன். அமெரிக்கா மட்டும் இல்லை, யூரோப்பியன் யூனியனும் இருக்கு, இங்கிலாந்தும் இருக்கு. நான் சொன்ன போன பல வீடியோகள்ல சொன்னேன் இல்லையா, இந்த பிரசல்ஸ் எஃபெக்ட், அட்லாண்டிக் கவுன்சில், எல்லாத்தினுடைய இதுவும் இந்த ஒரே இடமா இருந்தது. நினைச்சு பாருங்க, இப்ப இந்தியால வந்து நாலு ஸ்டேட் இருக்கு, நாலு பிரிஞ்சிடுது, நாலும் வந்து இந்தியாவா இருக்கும்போது இருக்கு. பிரிஞ்சிடுத்துனா அதே மற்ற ஸ்டேட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு இது. மொத்தமா வந்து என்னன்னா, ரஷ்யாவினுடைய அதாவது சோவியத் யூனியனா இருந்தபோது இருந்த ஒரு வல்லரசு தன்மையை அடியோட அடிமட்டமா ஒழிச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோளா இருந்தது. அதை முடிச்சுட்டாங்க. சரி, இப்ப இந்த யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு வருவோம். யுக்ரைன் வந்து ரஷ்யா யுக்ரைன் வார் ஆரம்பிச்சது. யார் ஆரம்பிச்சாங்க, யாரால பிரச்சனை அப்படிங்கிறத விட்டுடுங்க, அது அடுத்த பிரச்சனை, அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலா போகணும். ஆனா போர் நடந்தது. சரி, இந்த போர்ல வந்து யுக்ரைன் வந்து தன்னந்தனியாக பார்த்தாக்கா இதே மாதிரிதான் இப்ப எப்படி பாகிஸ்தான் நாலு நாள் அஞ்சு நாள் தான் அதுக்கு கிட்ட ஆயுதங்கள்லாம் இருக்கு, அதுக்கு வரைக்கும் தான் சண்டை போட முடியும், அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப திண்டாட்டம் ஆயிடும்னு இதே மாதிரிதான் பத்துல இருந்து பன்னெண்டு நாள் கணிக்கப்பட்டது யுக்ரைனுக்கு. அதுக்கு மேல யுக்ரைன் தாக்கு பிடிக்காது, முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் கணிக்கப்பட்டது. ரஷ்யா அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. அதையெல்லாம் கணிச்சுதான் ரஷ்யா வெகு வேகமாக முன்னேறியது. நல்ல சமத்தியா அடி கொடுத்தாங்க யுக்ரைனுக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து என்னதான் நீங்க சொன்னாலும் இராணுவ தளவாடங்கள்லயும் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எல்லாம் பெரிய ஆளுங்க. இந்தியாவே நிறைய விஷயம் அவங்க கிட்ட இருந்து வாங்குறோன்னும் போது நீங்க பாத்துக்கணும், அதனுடைய த திறமை அதனுடைய வலிமை என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு கண் அதை வந்து மறக்கக்கூடாது. அந்த வலிமையான ரஷ்யா வந்து என்ன பண்ணாங்கன்னா அடிச்சு நொறுக்குனாங்க யுக்ரைன். ஒரு எட்டு ஒன்பது நாளுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா யுக்ரைனுடைய நகரம் கீவ் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் போயிட்டாங்க. பல இடங்களை பிடிச்சாங்க. டான்பாஸ் இந்த மாதிரி பல இடங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்க. கிரீமியா வந்து ஏற்கனவே பிடிச்சது, டான்பாஸ் தான் முக்கியமான இடம், அதையும் பிடிச்சிட்டாங்க. அதை சுத்தி விட்ட ஏரியா எல்லாமே பிடிச்சிட்டாங்க, ஆக்குபை பண்ணி. இன்ஃபேக்ட் இன்னும் அந்த இடத்துல இருந்தெல்லாம் ரஷ்யா வெளியவே போகல இன்னைக்கு கூட. இந்த மாதிரி வந்து யுக்ரைன் வந்து அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி சரி இது ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆயிடும், தகர்ந்து போயிடும் அப்படின்னு ஒரு நிலைமை வந்த உடனே உடனே வந்து இங்கிலாந்து, யூஎஸ், யூரோப்பியன் யூனியன் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எப்படி சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்க பாருங்களேன், ரஷ்யாவை கடுமையா சாடினாங்க. இது வந்து அக்ரஷன், அதாவது ஆக்கிரமிப்பு நீ செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா போரை நிறுத்தணும், வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும், அதற்கான ஒப்பந்தங்கள்லாம் கண்டிப்பா போடப்படும், உடனடியா போரை நிறுத்துங்க. ரஷ்யாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா உடனடியா ஒரு போரை நிறுத்தினாங்க. இது டெம்பரரி தான், அதாவது சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட உடனே என்ன பண்ணாங்க, ரஷ்யா வந்து என்ன எதிர்பார்ச்சுன்னா அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், நான் சொன்ன எல்லாமே அமெரிக்கா, அதுக்கப்புறம் இங்கிலாந்து, அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியன், இவங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்ச கூத்து, அவங்க கொடுத்த அஷூரன்ஸ், நம்ம அமைதி பேச்சுவார்த்தை நடக்கும், ஒப்பந்தம் போடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கல, ஒப்பந்தம் போடப்படல, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரல. ரஷ்யா கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை நம்பி கொஞ்சம் பின்வாங்கினாங்க. கொஞ்சம் தான் பின்வாங்கினாங்க, ரொம்ப ஒன்றும் அதிகமா இல்லை, கொஞ்சம் பின்வாங்கினாங்க. இப்ப நூறு கிலோமீட்டர் உள்ள போயிருக்காங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வெளியே வந்துட்டாங்க, அதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க. இந்த நேரம் பார்த்து இங்கிலாந்தும் அமெரிக்காவும் சிஐஏ போன்ற பல, நான் போன நாலு அஞ்சு வீடியோல சொல்லியிருக்காங்க, நீங்க திரு ஒரு தடவை திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். எந்த மாதிரி இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எப்படி பிஹேவ் பண்றாங்க மற்ற நாடுகளோட அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து ஆயுதங்கள்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா யுக்ரைன் கை ஓங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஏகப்பட்ட ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சப்ளை, ஒரே ஒரு இதுதான், ஐசிபிஎம் கொடுக்கல, inter continental ballistic missile missile மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்னு அமெரிக்கா பிடிவாதமா இருந்தது. ஏன்னா அதுல பேருகெல்லாம் இருக்கும், அதை அடிச்சா ரஷ்யா என்ன பண்ணி வார்ன் பண்ணியிருந்தாங்க, யுக்ரைன் வந்து போர்ல இருக்கிற வரைக்கும் சரி நான் பேசாம இருப்பேன், ஓரளவுக்கு ஏதோ செய்வேன். ஆனா இதே பன்னாட்டு ஆயுதங்கள் எங்க மேல வந்து விழுந்ததுன்னா, பல நாடுகளுடைய அமெரிக்காவோடதோ இங்கிலாந்தினுடையதோ இல்ல ஜெர்மனியோடதோ ஏதாவது வந்து விழுந்தா இதை வந்து நான் பெரிய லெவல்ல கொண்டு போவேன், அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நான் எந்த வித கன்வென்ஷனல் வெப்பன்ஸ் மட்டும் இல்லாம நான் கன்வென்ஷனல் வெப்பன்ஸையும் நாங்க யூஸ் பண்றதுக்கு தயங்க மாட்டோம். அதாவது சாதாரணமா என்ன வெப்பன்ஸ் இருக்கோ இது அதெல்லாம் தவிர நான் கன்வென்ஷனல்னாக்கா அணு ஆயுதங்கள் தான், அதையும் நாங்க உபயோகப்படுத்த தயங்க மாட்டோம்னு ஒரு வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறமா அமெரிக்கா வந்து சில விதமான ஆயுதங்களை வந்து நிறுத்தி வச்சது, மிசைல்ஸ் இதெல்லாம் நிறுத்தி வச்சது. ஆனா ஆனா என்ன ஆயிடுச்சு, மிக பெரும் பெரிய பேக்கிங் பின்னாடியிலிருந்து பலம் ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. என்ன மேற்கத்திய நாடுகள், நான் தனித்தனியா சொல்ல விரும்பல, மேற்கத்திய நாடுகள்லாம் நீங்க புரிஞ்சுங்க, அமெரிக்கா, இங்கிலாந்து, யூரோப் இது எல்லாமே சேர்ந்து இது மாதிரி செஞ்சாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, யுக்ரைன் கை கொஞ்சம் கொஞ்சமா ஓங்க ஆரம்பிச்ச உடனே அவங்க கொஞ்சம் ரஷ்யால இருக்கிற சில பகுதிகளை பிடிச்சாங்க. இந்த நேரத்துல தாங்க நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க வேணா போய் பாருங்க, அந்த இடத்துல பல பேர் வந்து ரஷ்யா தோத்துடுச்சு போயிடுச்சு அப்படின்னாங்க. முதல்ல வந்து யுக்ரைன் போயிடுச்சு அப்படின்னு சொன்ன எல்லாருமே இப்ப ரஷ்யா தோத்துடுச்சுன்னு சுதிபாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே தான் மாத்தி மாத்தி எல்லாருக்கும் நல்ல வியாபாரம் ஆச்சு. அதை வச்சு நான் டெ டெலிவிஷன்ல எல்லாம் வந்து நல்ல டிஆர்பி ஒரு நாளைக்கு அப்படியே மக்களை வந்து ஒரு பதட்ட நிலைமை, ஐயா புரிஞ்சுக்கங்க என்ன பின்னாடி நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க, யோசிங்க, உண்மையை சொல்லுங்க. அதே கிடையாது, உணர்ச்சிகளை தூண்டுற விதமா தான் எல்லா டிவியும் பிஹேவ் பண்ணாங்க. எந்தெந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணாங்கன்னு நீங்க போய் டிவியில பார்த்தா திடீர்னு அப்படியே யுக்ரைன் ஆ ஓ ஜெலன்ஸ்கிய பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரஷ்ய ராணுவ தளபதியை வேற கொன்னுட்டாங்க. உடனே பாத்தியா யுக்ரைன் தான், ரஷ்யாவால ஒண்ணுமே முடியல, ரஷ்யா அவுட், அதுகிட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாமே ஹாலோ வெத்து வேட்டு அப்படி இப்படி எல்லாம் பேசினாங்க. இந்தியா போய் ரஷ்யா கிட்ட வாங்கு ஆயுதங்கள் வாங்குதே, அதனுடைய நிலைமையை பாத்தியா அப்படின்னா அதெல்லாம் டெம்பரரி. அதே ரஷ்யா உள்ள வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல, யுக்ரைன் வந்தது, ஆனா அடி வாங்கி பின்னாடி சரி இந்த மாதிரி வந்து ரஷ்யா ஒரு பாடம் கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வேற மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சு இன்னைக்கு யுக்ரைன் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியும். ஒரு சின்ன நாடு யாரோ கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிறதுக்காக போர்ல குதிச்சுது அந்த யுக்ரைன், அதுவும் ரஷ்யாவோட. சோவியத் யூனியன் உடஞ்சு போச்சு, அதனுடைய அதாவது வலிமை எல்லாம் கொஞ்சம் இழந்துட்டாங்க, ஆனா மீட்டெடுத்துட்டாங்க. இருபத்தைந்து வருஷம் ஆச்சு சோவியத் யூனியனுக்கு தன்னுடைய எப்படி முன்னாடி இருந்த ஒரு வலிமையையும் பொருளாதாரத்தையும் மீட்டெடுக்கிறது. நான் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. போர்னுடைய நாடு உடஞ்சு செதறி போனதனுடைய எஃபெக்ட் இது. பண்ணது ஃபுல்லும் டீப் ஸ்டேட்டும் அமெரிக்கா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் செஞ்சாங்க. சரி, இப்ப வந்து யுக்ரைன்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டாச்சு. சரி, இதைத்தான் வந்து இந்தியா வந்து கூர்ந்து கவனிச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னு. சரி, ஒரு வேளை நம்ம போர் தொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு உதாரணத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வராது, நான் வந்து அதுல கொஞ்சம் தீர்மானமா இதுவாக தான் இருக்கேன், வராது.
ஒருவேளை போர் தொடுத்தாங்கன்னா எப்படி எப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமா எப்படி போடலாம். முதல்ல வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியது வந்து இங்கிலாந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா யூரோப்பியன் யூனியன் உள்ள வருவாங்க. இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வருவாங்கன்றதையும் நான் சொல்லிடுறேன். நான் அமெரிக்கால இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் வரும், பல செனட்டர் வந்து பாகிஸ்தான் ஆதரிப்பாங்க, காங்கிரஸ்னு சொல்லக்கூடிய அதுல இருக்கிற பல உறுப்பினர்கள் வந்து பாகிஸ்தான் ஆதரிப்பாங்க, சிஐஏ மறைமுகமா ஆதரிக்கும், அதுக்கப்புறம் பல உளவு ஸ்தாபனங்கள் அவங்கள ஆதரிப்பாங்க. ஓப்பனா ஆதரிக்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்தது சைனாவும் டர்க்கியும் ஆதரிக்காங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு சில நாளாவே குறிப்பா பாகிஸ்தான்ல இருந்து நிறைய வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது. என் நம்பர் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியாது. நான் அதை உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். அது வந்த உடனே கால் வருது, மெசேஜ் வருது, நான் ஸ்டாப்பா ஃபோன் காலும் வருது. ரெண்டு மூணு நம்பர்ல இருந்து. ஒரு நம்பரை நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன் வாட்ஸ்அப்ல, அதை பிளாக் பண்ணிட்டேன், ரிப்போர்ட்டும் பண்ணிட்டேன். Thanks for blocking and reporting அப்படின்ற மெசேஜ் எனக்கு வந்தது. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். தயவு செஞ்சு பார்வையாளர்கள் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எந்த ஒரு நான் முன்னாடி கூட ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், எந்த வாட்ஸ்அப் மெசேஜும் சந்தேகத்துக்கு உரியதாக இருந்தா உடனே பிளாக் பண்ணிடுங்க. நான் பண்ணிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேயா? சரி, இப்ப அடுத்தது. சோ இந்த மாதிரி பல சைனாவும் டர்க்கியும் ஆதரவு தராங்கன்னு தெரியுது. மால்டீவ்ஸ் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி பலதும் பல பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆதரவு தர ஆரம்பிச்சிருவாங்க. சார், இந்த சவுதி, அதுக்கப்புறம் யுஏஇ, கட்டார் இவங்க கூடலாம் நம்ம நிறைய நல்லுறவுலாம் வச்சிருக்கோம். கட்டார்லேருந்து பழைய விமானங்கள், போர் விமானங்களை வாங்கியிருக்கோம். அப்புறம் லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். யுஏஇ கூட பய பலவிதமான ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம். இங்கே அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வேற பண்றேன்றாங்க. சவுதி அரேபியா வந்து நூறு பில்லியன் டாலர் வரைக்கும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ற முதலீடு செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, இங்கதான் முக்கியமா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவு கூர்ந்து மனசுல ஏத்திக்கங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற தலித் தலைவர்கள் அவரை படிக்க மாட்டாங்க, அதை ஏத்திக்கவும் மாட்டாங்க, அது வேற விஷயம். அவர் Muslim brotherhood is only for Muslims and among themselves, not for others. இதை நான் சொல்லலை, பி ஆர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். தமிழ்நாட்டு தலைவர்கள் போல நீங்களும் அதை மறந்துடாதீங்க. அவங்க மறக்கிறது வந்து அரசியலுக்காக, நம்ம மனக்கு நம்ம மறக்காம இருக்கணும்னு நினைக்க நான் நினைக்கிறது வந்து நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்காக, அதுக்காக. சரி, ஓகே. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பட்டும் படாம கொஞ்சம் ஒரு இல்லை இது வந்து போருக்கு வேண்டாம், கொஞ்சம் இது பண்ணணும், பாகிஸ்தான் எப்படி இருந்தாலும் நீங்க தண்டிச்சிட்டீங்க போறோம், இதோட விட்டுருங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனா இதை விட மிக முக்கியமானதுன்னா, பாகிஸ்தான் வந்து இந்த இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அழியக்கூடாது, அது இருக்கணும். அது எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, இஸ்லாமிய நாடுகள் மட்டும் இல்லைங்க, வெஸ்ட் மேற்கத்திய நாடுகளுக்கும் பாகிஸ்தான் கண்டிப்பாக தேவை. அப்பதான் எங்கேயாவது அவங்களுக்கு தேவையான ஆள் ஒரு பத்தாயிரம் லட்சம் பேர் வேணும் அப்படின்னா பாகிஸ்தான் ஃபேக்டரியில இருந்து, அது என்ன ஃபேக்டரின்னு உங்களுக்கே தெரியும்.
அங்கிருந்து யாராவது வேணும், ஒரு பத்தொன்பதாயிரம் பேர் வேணும்னா பாகிஸ்தான் தான் சப்ளை பண்ணும். பாகிஸ்தான்ல வேற என்ன உற்பத்தி இருக்கோ பொருளாதாரம் இருக்கோ தெரியாது, ஆனா இந்த உற்பத்தி நிறைய இருக்கு, அதனால அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அவர் தான் வந்து பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்றாரு, ஆமா நாங்க முப்பது வருஷமா இதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதைத்தானே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு ஓப்பனா. சரி, இது ஒரு பக்கம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாடுகளுக்கும், குறிப்பா இஸ்லாமிய நாடுகள்னா பிரதர்ஹுட், அதனால அவங்களுக்கு அது தேவை, அழியக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சார் பிரிஞ்சு போகலாமான ஆஹ் அங்க முக்கியமான பாயிண்ட், பிரியலாம். பலூச்சிஸ்தான் பிரியலாம், சிந்து பிராவின் பிரியலாம், கைபர் பக்தூன்வாலா பிரியலாம், அது ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கில்கிட் பால்டிஸ்தான் பிரியலாம். பஞ்சாப் மட்டும் கடைசியில பாகிஸ்தான் அப்படின்னு நிற்கும், அது மட்டும் நிற்கும். சரி, அது மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த இஸ்லாமிய நாடுகளுக்குமே பாகிஸ்தான் தன்னுடைய தன்கிட்ட இருக்கக்கூடிய இருநூறோ முந்நூறோ அணு ஆயுதங்களை நாங்க ரெடியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது அழிக்கப்பட வேண்டாம். ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் அதை வச்சு அடுத்த பல நாடுகளை மிரட்டக்கூடிய வசதி தங்களுடைய கையில, அந்த பவர் தங்க கையில இருக்கணுங்கிறது தான் பல நாடுகள், குறிப்பா இஸ்லாமிய நாடு, குறிப்பா நான் இப்ப சொன்ன இந்த மூன்று நாடுகள் மற்றும் மேற்கத்திய நாடுகள், அவங்களுக்கு வந்து அது ஒரு முக்கியமான வந்து டூல். என்னைக்கு இருந்தாலும் அடுத்தவங்களை வந்து பயமுறுத்தணும், பார் நான் யூஸ் பண்ணிடுவேன். ஆனா வாஜ்பாய் ஒரு தடவை சொன்னாரு, அந்த கார்கில் வாரும்போது அமெரிக்கா கூப்பிட்டு வாஜ்பாய் கவர்மெண்ட்டை வார்ன் பண்ணாங்க. வார்ன் பண்ண போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி கார்கில் வாரை வந்து நிறுத்தலை, போரை நிறுத்தலைனாக்கா பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதத்தை உங்க மேல உபயோகிக்கக்கூடிய தருணம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னாரு, நீங்க ஒரு குண்டு தானே போடுவாங்க, போட்டுடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை, என்னுடைய ஒரு நகரம் அழியும் அவ்வளவுதான். ஆனா பாகிஸ்தான் வந்து இருக்கவே இருக்காது, அந்த மாதிரி நாங்க வந்து செஞ்சிருவோம்னு வாஜ்பாய் சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, வாஜ்பாய் சொன்னார். அப்ப அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அடங்கினாங்க, அமெரிக்கா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் கொஞ்சம் அடங்கி ஒழுங்கா லைனுக்கு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற பாரத பிரதமர் வந்து ஒரு நூறு வாஜ்பாய் மாதிரி இருக்காரு. அவர் சேலஞ்சுன்னா சேலஞ்சு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு அவர். அதனால வந்து இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல எதனால வந்து சிஐஏஓ இல்ல அதுல வந்து ஒரு எரிக் பிரின்ஸ் அப்படின்னு ஒரு முன்னாள் அதிகாரி, அவருடைய சில பதிவுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே எரிச்சல் வரும் உங்களுக்கு. அவர் என்ன தெரியுமா, பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாரு. நான் சொன்னேன்ல, செனட்டர்ஸ் இருப்பாங்க, காங்கிரஸ் மெம்பர்ஸ் இருப்பாங்க, இதை தவிர சிஐஏ உள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே முழு ஆதரவு கொடுக்கறதுக்கு. அதுல குறிப்பா இவருடைய பதிவுகள்லாம் நீங்க பார்க்கணும். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியா பதிவு போட மாட்டாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ஒரு மாதிரி கிரிப்டோ லாங்குவேஜ்ல பதிவு போடுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா அந்த காயப், அது கிரிப்டோ, அந்த மாதிரி ஒரு பதிவு போடுவாங்க. அந்த மாதிரி பதிவுல வந்து அவர் ரொம்ப ஆதரவு கொடுக்குறாரு, பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக உதவி வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
நாலோ அஞ்சோ நாளுக்கு அப்புறம் பா வந்து போர் வந்து பாகிஸ்தான் நிறுத்த மாட்டாங்க, அது பாட்டு கண்டினியூ. எப்படி யுக்ரைன்ல வந்து பின்னாடி பேக்கிங் இருந்து கண்டினியூ ஆச்சோ, இன்னைக்கு மூணு ரெண்டரை மூணு வருஷம் ஆக போகுது, இன்னும் முடிவுக்கு வருமா வராதான்னு தெரியல. ஒரு பக்கம் புட்டின் சொல்றாரு நான் ரெடி, பேச்சுவார்த்தைக்கு ரெடின்னு, ஆனா ஜெலன்ஸ்கி சொல்ல மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி அமெரிக்க ட்ரம்ப் வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம். அதே மாதிரி பாகிஸ்தானும் போர்னு வந்தா நாலஞ்சு நாள்லாம் கிடையாது, அதை மறந்துருங்க தயவு செஞ்சு, கண்டினியூ ஆகும், தொடரும். ஏன்னா பின்னாடி அவங்களுக்கு பேக் பேக்கிங் இருக்கும். சார் நீங்க தான் சொன்னீங்களே அரேபியன் சி பிளாக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இது வான் வழி பிளாக் ஆயிடுச்சு, எப்படி வந்து சப்ளை செயின் வரும்னா சைனா ஏதாவது ஒரு தகுடு சுத்தம் பண்ணி கொண்டு வருவாங்க, இல்ல டர்க்கி சப்ளை பண்ணும், ஈரானே கூட சப்ளை பண்ணுங்க, நான் சொல்றேனே ஈரானே கூட சப்ளை பண்ணும் நான் சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு, ஆக்சுவலா போயிட்டே இருக்கு இது கொஞ்சம் கொஞ்சமா. சரி, இந்த இடத்துல எதனால போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஐஏ பாகிஸ்தான் ஏன் வந்து இன்டெப்டட், சிஐஏ பாகிஸ்தானுக்கு இன்டெப்டட் கடன் பட்டிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட் ஹிஸ்டாரிக்கல். யுகோஸ்லேவியா அப்படின்னு ஒரு சவுத் ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரி, தென்கிழக்கு யூரோ ஐரோப்பிய நாடுகள்ல யுகோஸ்லேவியா, இப்ப அது கிடையாது. அந்த யுகோஸ்லேவியா வந்து ஈஸ்டர்ன் பிளாக், யுகோஸ்லேவியா, ஹங்கேரி, ருமேனியா இதெல்லாம் வந்து ஈஸ்டர்ன் பிளாக்கு, கம்யூனிசம் சார்ந்த நாடுகள்னு சோவியத் யூனியன் இருக்கும் போதே அறியப்பட்ட நாடுகள் அப்பவே ஆச்சுங்களா. ஆக மொத்தம் அந்த கம்யூனிசம் நல்லா கவனிங்க, அமெரிக்காலையும் கம்யூனிசம், அவங்க தான் இந்த கூத்து அடிச்சிருக்காங்க, அது ஓக்கு கம்யூனிசம், இது வேற கம்யூனிசம். சைனா பிராக்டிஸ் பண்றது இன்னொரு விதமான கம்யூனிசம். இதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும், கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா நம்ம எதுக்கு வரோம்னா, அந்த யுகோஸ்லாவியாவை வந்து மார்ஷல் டிட்டோன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் ஆண்டுகிட்டு இருந்தார். அவர் நாம்ல கூட நம்ம நேரு ஆரம்பிச்சார் ஒரு நான் அலைன் மூமெண்ட், யூஸ்லெஸ் ஆர்கனைசேஷன், நாங்க யாரோட அணி சேரா நாடுகள் குழு அப்படின்னு, அதெல்லாம் தண்டம் வேஸ்ட்.
எகிப்தின் அதிபர் கமால் அப்துல் நாசர்.
மார்ஷல் டிட்டோன்னு யுகோஸ்லாவியால நம்ம நேரு எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சது, அது எல்லாம் அப்படியே குட்டிச்சோரா போச்சு, அது இருக்கிற இடமே தெரியாது. அந்த யுகோஸ்லாவியாவை அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா போஸ்னியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த போஸ்னியால வந்து இஸ்லாமியர்கள் அதிகம். அந்த நாடை போஸ்னியாவை தனி நாடா யுகோஸ்லாவியாவை கம்ப்ளீட்டா உடைச்சு நாலு அஞ்சு நாடுகளாக பிரிக்கப்பட்டது. அதுல வந்து போஸ்னியாவை தனியா பிரிக்கிறதுக்கு உதவி செஞ்சது ஐஎஸ்ஐ, தன்னுடைய மெர்சினரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள அனுப்பி உதவுனாங்க. இன்னைக்கு யுகோஸ்லாவியா எப்படின்னா செர்பியா ஆயிடுச்சு, குரோஷியா ஆயிடுச்சு, போஸ்னியா, ஹெர்சகோவியா, அதுக்கப்புறம் வந்து ஸ்லோவேக்கியா, இந்த மாதிரி பல நாடுகளாக யுகோஸ்லாவியா. இதுல வேடிக்கை என்னன்னா இந்த செர்பியா இருக்குல்ல, அது வந்து யுகோஸ்லாவியால இருந்து முத முதல்ல பிரிஞ்ச நாடு. அதையுமே வந்து கொசோவான்னு ஒரு தனி நாடா பிரிச்சுட்டாங்க.
இப்ப இந்த கொசோவோ வந்து அமெரிக்கா வெஸ்ட் இந்த நான் சொன்ன மேற்கத்திய நாடுகளும் செர்பியாவும் அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா ரஷ்யா, சைனா அவங்க அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அங்க இருக்கிறது. இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஒரே காம்ப்ளிகேட்டட். என்ன ஆனா ஒண்ணு, எவ்வளவு வலிமையான ஒற்றுமையான நாடா இருந்தாலும் அதை தகர்த்து சின்ன சின்ன நாடுகளை பண்ணணும். இந்த மாதிரி முன்னெடுப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப டேஞ்சரஸ். அதனாலதான் வந்து இந்திய பிரதமர் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாரு, பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. சரி, இப்ப சார் அப்பனா யூஎஸ் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணதா? ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ட்ரம்ப், துல்சி கபார்டு, கஷ் பட்டேல், மார்க் ரூபியோ இவங்க எல்லாம் ஆதரவா இருக்காங்க. நோ டவுட், அதை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி புட்டின் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆதரவு இருக்கு. அவர் வந்து இன்னொரு முக்கியமான இடத்துல இருக்கிற ஏர்ஃபீல்டு ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய தஜகிஸ்தான்ல இருக்கிற நமக்கு பர்மிஷன் கொடுத்துறாரு, நீங்க போய் அங்கிருந்து ஆப்ரேட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒரு தனியா பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முக்கியமான இது. இதை தவிர சரி, அப்ப இந்தியா என்னதான் சார் பண்ணுது? நீங்க பாருங்களேன், இந்தியா வந்து என்ன பண்ணுது? Bleed the Pakistan from inside. அதாவது என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. தாமதப்படுத்த தாமதப்படுத்த அவங்களுக்கு செலவு அதிகம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடி வெறும் ஃபியூவலுக்கே செலவு பண்றாங்களாம் பாகிஸ்தான் ஆர்மி. ப்ளீட், பணம் கிடையாது, எக்கானமி அவுட். அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, வான் வழி தடங்கள் எல்லாம் மூடப்பட்டது, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அடைக்கப்பட்டது. இப்ப லேட்டஸ்டா வந்து இதுல அடைச்சிட்டாங்க. இந்த ஜெனாப்ல வந்து முதல்ல வெள்ளம் ஓடிச்சு இல்லையா, இப்ப வந்து அதை நிறுத்திவிட்டாங்க. அது இருக்கட்டும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பக்லிஹார் டேம், அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து சலால் டேம், இந்த ரெண்டுத்துலயும் தண்ணியை நிறுத்தியாச்சு, ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணீர் த நிறுத்தப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பொருளாதார தடை. பாகிஸ்தான் வந்து எவ்வளவோ ட்ரை பண்றாங்க இந்தியாவில வந்து இது பொருள்கள் எல்லாம் விற்கணும்னு சொல்லிட்டு, அதையும் பார்க்கலாம் இன்னொரு வீடியோல. அது வேற விதமா பண்றாங்க, திருட்டுத்தனம் பண்றாங்க, அது ஒண்ணு இருக்கு. இதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான் கைபர் பக்தூன்வால அட்டாக் பண்றாங்க, பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்கு, சிந்து ரெவல்யூஷனரி கார்டு. இப்ப ஏற்கனவே கில்கிட் பால்டிஸ்தான்ல பிஓகேல வந்து சைனாவுக்கு எகென்ஸ்டாகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான் ஆர்மியே அங்க வரக்கூடாதுன்றது மாதிரியும் அங்க மிகப்பெரிய மக்களுடைய போராட்டம் கையில் எடுக்கப்பட்டு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது நம்ம போர்னு போயிட்டா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஒன்னொன்னா ஒன்னொன்னா உள்ள வருவாங்க, அப்படியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவினுடைய பாடு ரொம்ப திண்டாட்டம் ஆயிடும். அதனால வந்து வேற விதமா இதை டேக்கிள் பண்ணி, ஆனா கடுமையாக பாகிஸ்தான் தண்டிக்கப்படும். அதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்ப சமீபத்துல என்னன்னா, நேத்து வந்து ஒரு அலர்ட், அதாவது போர்க்கால உத்திகள், அதாவது பாதுகாப்பு உத்திகள், அதற்கான ட்ரில் அப்படின்னு சொல்லப்பட்ட பயிற்சிகள் அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி எல்லா ஸ்டேட்டு எல்லா யூனியன் டெரிட்டரிஸுக்கும் மினிஸ்ட்ரியிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இது வந்திருக்கு, ஆர்டர் மாதிரி வந்திருக்கு. இப்ப அதை வச்சு என்ன சொல்றாங்க மக்கள் எல்லாருமே, பாத்தியா போர் வராதுன்னு சொன்னவங்க எல்லாம் ஏமாந்துட்டு போயிட்டாங்க, போர் வரும். யாரு சொல்றான்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானும் சொல்லுது, காங்கிரஸும் சொல்லுது, நான் சொல்லலை. கடந்த சில நாட்களாக பத்தான்கோட் அப்படிங்கிறது பஞ்சாப் பார்டர்ல, பாகிஸ்தான் இந்தியா எல்லையில இருக்கக்கூடிய பத்தான்கோட் பஞ்சாப்ல இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து பிளாக் அவுட்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிளாக் அவுட்டை வந்து இராணுவமும் மத்திய அரசும் எந்த மாதிரி மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்கன்னா, வந்து இன்வெர்டரையோ இல்லை ஜெனரேட்டரையோ இல்லை மொபைல் லைட்டோ எதுவுமே பிளாக் அவுட்னா கம்ப்ளீட்டா முழுமையான டார்க் அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அங்க வந்து விமானங்கள் சீறி பாய்கின்றன. போர் விமானங்கள், இந்திய போர் விமானங்கள் வந்து தங்களுடைய பயிற்சியை மிகப்பெரிய அளவில் நடத்துறாங்க அப்படிங்கிற நியூஸும் வந்திருக்கு. பத்தான்கோட்ல நடந்துகிட்டு இருக்காது.
பஞ்சாப்ல திருப்பியும் விவசாயிகள் போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான சில சாலைகள், அதுக்கப்புறம் ரயில்வே லைன், அங்கே எல்லாத்துலேயும் உட்காந்து போராட்டம் செய்ய போகிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு, டாக்டர்ஸு அவங்க எல்லாமும் போராட்டத்தில் இறங்க போகிறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இது பஞ்சாப் மாநிலத்தில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற தகவல். இதை வந்து வேற ஒரு கொஞ்சம் இந்த read in between the lines நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, கரெக்டாக வந்து நம்ம இந்திய விமானப்படை, இராணுவம் எல்லாம் அந்த இடத்துல இருக்கு. பஞ்சாப் தான் பார்டர், முக்கியமான பார்டர். அங்கே இருக்கும்போது அதற்கு தேவையான, அதாவது நம்ம இந்திய இராணுவத்துக்கு தேவையான பொருட்களோ மருத்துவ உதவிகளோ எதுவுமே போய் சேரக்கூடாது, ஈவன் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எதுவுமே அங்கே போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா சாலைகளையும் அடைச்சு, ரயில்வே லைனெல்லாம் அடைச்சு அதை ஒரு முன்னெடுப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. இது எங்க வந்து சரியான விதத்தில் கையாளப்படும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.